வணக்கம் உறவுகளே. நம்மளோட சின்ன புரிதல் இசை, sound, சத்தம், இதை பற்றி பேசுவோம். உருவம் அப்புறம் வடிவம், இது ரெண்டை நம்ம கொஞ்சம் படித்தோம். திருவாசகம் இப்படி மற்ற புத்தகங்களில் படித்ததுனால கொஞ்சம் புரிதல். நம்மளோட கண்ணுக்கு தெரியலை அப்படின்னா அது உருவம், நம்ம கண்ணுக்கு தெரிஞ்சால் அது வடிவம். காற்று உருவம், நீர் வடிவம். அந்த நீருக்குள்ளே காற்று இருக்குது, அந்த காற்றுக்குள்ளே நீரும் இருக்குது. ஆனால் வேறு வேறு நிலைகளில் இருக்குது. நாம் இந்த புரிதலோடு தான் நான் என்ற வார்த்தையை தவிர்த்து நாம் என்று பயன்படுத்துகிறோம். எல்லாமே ஒன்றோடு ஒன்று தொடர்பு உடையது, அதை புரிஞ்சுக்கணும்.
எந்த ஒரு கருவியும் இல்லாமல் யாருமே எதையும் தட்டாமல் இப்போ ஒரு இசை வரும், அதை நீங்கள் கவனிங்க.
சத்தத்தை கேட்டிருப்பீங்கன்னு நம்புகிறேன். இசையாக இருக்கட்டும் இல்லை நடனமாக இருக்கட்டும், அடிப்படையை புரிஞ்சுக்கிட்டோம்னா, விருப்பம் இருந்துச்சுன்னா யார் வேணாலும் எப்போ வேணாலும் கற்றுக்க முடியும். இப்போ உடனே ஒரு கேள்வி எழும், நீ எந்த பாட்டுக்கடா music போட்ட, யாருக்கிட்டடா இசையமைச்சு கற்றுக்கிட்ட அப்படின்னு. இது வந்து நம்ம இயல்போடு வாழ்கிறது, விருப்பத்தோடு வாழ்கிறது, இயற்கையை விரும்புகிறவங்க, வேளாண்மை வேலை செய்யவங்க, சத்தத்தை கவனிக்கிறவங்க, பறவைகளை விலங்குகளை ரசிக்கிறவங்க, இந்த மாதிரி ஒரு கான்செப்டில் புரிதல் இது. சரி, நம்ம தொடர்ந்து வாழ்வியல் ரீதியான கருத்துக்களையும் வேளாண்மையில் நம்ம செய்யக்கூடிய வேலைகளையும் காட்சிப்படுத்திக்கிட்டே வெளிப்படுத்திக்கிட்டே வருவோம். நன்றி. அடுத்த பதிவில் சந்திப்போம். இணைந்திருங்க. வாழ்க வளமுடன்.